புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைத்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் கிடைத்தது. அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இரண்டு நபர்களை கைது செய்து விசாரணை செய்தனர். அதில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தோல்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மாத்திரைகள் தயாரிப்பது தெரியவந்தது. அதன் பெயரில் நேற்று மாலை சிபிசிஐடி போலீசார் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை இருப்பதை கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த நான்கு குடோன்களுக்கு போலீசார் சீல் வைத்தனர். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் போலி மருந்துகள் தயாரிப்பு மற்றும் விநியோகம் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் பொதுமக்களில் உயிர் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகளை ஏந்தி கோஷங்கள் எழுப்பி சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் இந்த விவகார உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகையில் மனு அளித்தனர்.
நேற்றைய தினம் மேட்டுப்பாளையத்தில் இயங்குகின்ற ஒரு மருந்து தொழிற்சாலையை நம்முடைய சிபிசிஐடி தொழிற்சாலை தொழிற்சாலையை மூடியிருக்கின்றார்கள். அங்கே மூட்டை மூட்டையாக மருந்துகள், போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு அங்கே எடுத்திருக்கின்றார்கள். அரசு அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் அது என்ன மாத்திரை என்று தெரியப்படுத்துகின்றார்கள். இது இங்கே தயாரிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது இன்றைக்கோ நேற்று அல்ல, தொடர்ந்து இந்த குற்றம் நடைபெற்றிருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு பத்து தினங்களுக்கு முன்பாக அதிகாரிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட போது கூட நீதிமன்றத்திலே நம்முடைய அரசு வழக்கறிஞர்கள் ஆஜராகாமல் ஜாமீனை பெற்றுக்கொள் பெற்று வருகின்ற சூழ்நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த அரசானது இந்த மருந்து கொள்வதில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் ஊழல் நிறைந்த துறையாக எல்லா துறையிலும் மாறிவிட்டது என்பதை நம் கண்கூடாக நினைத்து பார்க்கின்றோம். அது உங்களுடைய பேப்பரில் வந்த செய்தி, ஊடகம் வந்த செய்தி எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அகற்றிடப்பட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் சாதாரண ஒரு ஏழை ஏழு மக்கள் இன்றைக்கு பயன்படுத்துகின்ற மருந்து மாத்திரையிலே இவ்வளவு ஊழல் நடந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டசபை கூட்டத்தொடரிலே இந்த சிஏஜி அறிக்கையில் என்ன செய்திருக்கின்றார்கள், மருந்து கொள்வதிலே பல்வேறு ஊழல் நடந்தது, முறைகேடு நடந்திருக்கின்றது.
மத்திய அரசினுடைய தணிக்கை குழுவை வந்து ப்ளேஸ் பண்ண புக்கை வெளியே வச்சாங்க. அந்த புக்கில் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பல கோடி ரூபாய் இது கைமாறப்பட்டிருந்தது. அது குறிப்பாக கடந்த ஆட்சியிலே இது பெரிய அளவிற்கு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து திட்டமிட்டு கொள்ளையடித்திருக்கின்றார்கள். மருந்து கொள்முதலே லைசன்ஸு இல்லாத ஒரு தொழிற்சாலைக்கு வேண்டும் என்று சாதாரண ஒரு வெறும் நம்பரை மட்டும் வைத்துக்கொண்டு அதில் சப்ளை செய்த மாதிரி செய்திருக்கின்றார்கள் என்று பல்வேறு தகவல்கள் வெளியே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த மருந்து கொள்முதலே உடந்தையாக இருக்கின்ற அரசு அதிகாரம் இருந்தாலும் சரி, ஆட்சியாளர் இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்தின் முன்பு கைது செய்யப்பட வேண்டும். இதை ஒரு முடிவான ஒரு நிகழ்வாக புதுவை மாநிலத்தில் இருக்க வேண்டும். இப்படி முடிவான நிகழ்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணை எங்கள் சிபிசிஐடி விசாரணை மட்டும் போதாது, இதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. ஜேசிஎம் மன்ற மன்றத்தின் சார்பாக இதை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய அன்பு தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் உடனடியாக இந்த போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று ஆணையிட்டதன் விளைவாக இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். புதுவை மாநில மக்கள் நிரந்தரமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அகற்றி புதிய அரசு, அது ஜோஸ் மார்ட்டின் சார்லஸ் அவருடைய தலைமையில் இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் தெரி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அரசு இங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள்லாம் பல்வேறு தொழிற்சாலையும் சோதனை செய்யப்பட வேண்டும். இது ஒரு தொழிற்சாலை என்று வந்திருக்கிறது, மற்ற தொழிற்சாலை என்ன என்று சூ சூழ்நிலை தெரியவில்லை. இங்கே மருந்து மாத்திரை வாங்க சாப்பிட முடியுமா என்ற கேள்வி அச்சம் எழுகின்றது. ஆகவே அனைத்து மருந்து தொழிற்சாலையிலையும் சோதனை செய்யப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் மன்றத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கண்ட்ரோல் தான் வருது.
சரி, சிஎம் இல்லை இந்த அதாவது நீங்கள் விசாரணை வச்சாதான் தெரியும் யார் மேலே, சிபிஐ சிஎம் மேலே வருதா இல்லை அரசு மந்திரி மேலே வருதான்றது.
சிஎம் மேலே வந்து சிபிஐ விசாரணை.
அவருடைய டிபார்ட்மெண்ட்டு, அவருடைய டிபார்ட்மெண்ட் நடக்கின்ற ஒரு அது ஹாஸ்பிட்டல் வந்து அவருடைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவருடைய துறையில் தான் ஊழல் நடந்திருக்குது. அப்போ என்ன செய்யணும், விசாரணை பண்ணால் தான் அது யார் யார் இதில் சம்மந்தப்பட்ட வெளியே வரும். நான் சொல்கிறதுனா சிபிசிஐயோட விசாரணை விட சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறோம். ஏன்னா அதில் பல உண்மைகள் வெளியே வரும். இது இந்த விஷயம் இருந்தால் இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல அருமை அட்வொகேட் ஆனால் முருகானந்த் சார் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல தான் நடக்குதுன்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து தொடர்ந்து இது தொடரே தான் இருக்குது. அது இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி வந்தாலும் இந்த நடக்குதுன்னா அப்போ அதிகாரிகளும் உடந்தது. அப்போ அரசு அதிகாரிலேருந்து ஆட்சியாளர்லேருந்து எல்லாரையும் விசாரணைக்கு செய்யணும்னா இது சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை எங்களுடைய மன்றத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Thank you. Thank you.